சரி, இப்போ இந்த தேர்தலை சந்திக்கிற மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்கள் வந்து அந்த 5 வருஷத்தில் இப்போ இன்றைக்கி வந்து ஒரு கட்சி மேலே கோபமாக இருக்கிறாங்கன்னா அந்த கட்சி மேலே கோபம் வந்து 5 வருஷத்தில் குறைஞ்சி போயிடுது.
இந்த தேர்தல் நேரங்களில் மக்கள் என்னெல்லாம் தவறு பண்ணுறதா நீங்கள் நினைக்கிறீங்க?
மீடியாவும் ஒரு ரீசனு ஒன்று, மக்களை வந்து குழப்பத்திலே வச்சுருக்காங்க. இப்போ
நீங்களே சொல்லுங்கள், படித்தவங்க எல்லாம் தெரிஞ்சவங்க யாருன்னு நீங்களே சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்கள் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லைண்ணே, நான் ஒரு தொகுதின்னு இருக்குன்னா அந்த வேட்பாளர்கிட்ட எதெல்லாம் பார்த்து ஓட்டு போடணும்?
இல்லை இல்லை,
இப்போ அந்த காசு கொடுக்கறத தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா தேர்தல் ஆணையம் நினைச்சா?
விஜயகாந்துக்கு இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கலாம். விஜயகாந்த் இல்லைங்க போய் இப்போ சீமான் ரொம்ப நாளாக இருக்கார். அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ஏன்னா மாற்றத்தை தான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா தமிழ் பற்றி, தமிழ்நாட்டை பற்றியும் வளங்களை பற்றியும் பேசுகிறவர் அவர் ஒருத்தர்.
இந்த தேர்தல் நேரங்களில் மக்கள் என்னெல்லாம் தவறு பண்ணுறதா நீங்கள் நினைக்கிறீங்க? இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் ஒரு நல்ல தலைவரோ ஒரு நல்ல அரசியல் கட்சியோ நம்மளை ஆளும்பா, இந்த தவறுலாம் மக்கள் பண்ணிடுறாங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன சொல்லுவீங்க?
முக்கியமாக என்ன சொல்லுவாங்க, பணம் வாங்காமல் இருந்தாலே ஓகே தான்.
ம்
ஸோ மெயினாக அதுதான். ஸோ காசை வாங்காதீங்க. மக்களுக்கு வந்து யார் படித்தவங்க வரணும். இப்போ எல்லா இளைஞருமே அதுதான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம், இந்த வாட்டி படித்தவங்க கண்டிப்பாக வருவாங்கன்னு நினைக்கிறோம்.
ம் ம்.
ஸோ ரொம்ப காலமாகவே ரெண்டு கட்சி முக்கியமாக ஆண்டுட்டு இருந்தது, அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ ஏதாவது புதுசாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
புதுசானா யாருக்குண்ணே வாய்ப்பு கொடுக்கலாம்? யாருக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்?
நீங்களே சொல்லுங்கள், படித்தவங்க எல்லாம் தெரிஞ்சவங்க யாருன்னு நீங்களே சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்கள் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லைண்ணே, நான் சரிதான், நான் வந்து மக்களுடைய கருத்துக்களை தான் எடுத்துட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்லுங்களேன். ஆ கண்டிப்பாக
நானே கருத்து சொன்னால் அது நல்லா இருக்காது. ஒரு மக்களாக நீங்கள் சொல்லுங்க, அது நான் சொன்னால் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக அது கண்டிப்பாக மக்களுக்கு தெரியும் நான் யாரை சொல்கிறேன்னு சொல்லிட்டு. So bye bye, thank you.
அண்ணா, நான் சொல்லிட்டு போயிடுங்கண்ணே.
அது சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். யார் ஜெயிக்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள். பாய்.
தேர்தல் நேரங்களில் மக்கள் என்னென்னலாம் தவறு பண்ணுறதா நினைக்கிறீங்க?
இன்றைக்கி 2 கவர்மெண்ட்டுமே வச்சுக்கலாம். நான் ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஃபேவரட்டுன்னு நான் சொல்லலை. ஏடிஎம்கே டிஎம்கே 2 கட்சியுமே சொல்கிறேன். அவங்க கொடுக்க வாக்குறுதியை வந்து ஃபஸ்ட்டு பண்ண முடியுமா? அந்த பட்ஜெட்டில் பண்ண முடியுமா? பண்ண முடியாது தான். இன்றைக்கி பட்ஜெட்டில் வந்து 1 லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா வந்து கடன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து இருந்த அமைச்சர் வந்து பிடிஆர் அமைச்சர், அவர் ஒரு நல்ல அமைச்சர். மக்கள் இதை கூட யோசிக்கலாம். இன்றைக்கி வந்து டிஎம்கேல இருக்கிறவங்களும் சரி, ஆப்போசிட்டில் இருக்கிற வந்து பிஜேபியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி அவங்க வாயிலிருந்து என்ன சொன்னால், ஒரு நல்ல அமைச்சர் வந்து பிடிஆர், அவங்கள எதுக்கு மாற்றினாங்க? அவருடைய திட்டம்லாம் அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் சூப்பராக இருக்கிற மாதிரி தான் திட்டத்தை பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து யாரெல்லாம் சிந்திக்கலாம் அப்படிங்கிறத வந்து இதுதான் மக்கள் சிந்திக்கணும். இதெல்லாம் தான் தவறு பண்ணுறாங்க என்னை பொறுத்தவரை மக்கள்.
ம் ம் ம்.
இன்றைக்கி ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம்னு ஒன்று போடுறாங்க. அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து எந்த அளவுக்கு எப்படி இருக்குது? அது மக்களுக்கு வெறுப்பு தான் கொடுக்குது. அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் எப்படி உங்களுக்கு அதெல்லாம் வந்து அது கேட்க நல்லா இருந்துச்சு. பட் இதெல்லாம் மக்கள் சிந்திக்கணும். இதை தான் நான் சொல்கிறது, நான் திங்க் பண்ணுறது இது என்னுடைய பர்சனலாக நான் என்னுடைய கருத்து இது.
சரிண்ணே, இப்போ ஒருத்தவங்க ஓட்டு போட போகிறாங்க, உங்களுக்கு கடைசி நேரத்தில் என்ன சொல்லுவீங்க? ஒரு ஒரு நிமிஷத்தில் சொல்லுவீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் ஒரு பாதையில் போகும்போது நீங்கள் ஒரு பாதையாக நினைக்காதீங்க, ஒரு மாற்று வழி இருக்குதான்னு யோசிச்சு பாருங்கள். இதை தான் நான் சொல்லுவேன். மக்கள் என்றைக்குமே வந்து இன்றைக்கி ஆப்ஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் யோசிக்கலாம், ரெண்டு ஆப்ஷனில் எது பெட்டர் அப்படின்னு தான் போக முடியும். ஆனால் ஆப்ஷன் இருந்தால் யோசிங்க, அதை தான் சொல்லுவேன். இன்றைக்கி புதுசாக எவ்வளோ பேர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த வந்து 2026 நிறைய பேர் புதுசான சில பேர்லாம் கூட ஃபோக்கஸில் வராங்க. பட் நீங்கள் யோசிங்க, புதுசாக ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்து தான் பார்க்கலாமே. வாய்ப்பு கொடுத்தா தானே வந்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரியும். வாய்ப்பே கொடுக்காத மக்கள் வந்து அந்த 5 வருஷத்தில் இப்போ இன்றைக்கி வந்து ஒரு கட்சி மேலே கோபமாக இருக்கிறாங்கன்னா அந்த கட்சி மேலே கோபம் வந்து 5 வருஷத்தில் குறைஞ்சி போயிடுது. அதுக்கப்புறம் அந்த கட்சி இந்த கட்சி நல்லா பண்ணலாம், அந்த கட்சிக்கு போட ஆரம்பிச்சிடும். இதை என்ன சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் யோசிங்க. நான் வந்து அதுக்காக ஒரு ஆட்சியே மாற்ற முடியுமா நினைக்கல. உங்கள் ஊரில் நீங்கள் ஒரு வார்டில் இருந்து யோசிங்க. ஒரு தலைவர் நீங்கள் தேர்ந்தெடுக்க, ஊர் தலைவர் தேர்ந்தெடுக்கிறீங்க, அங்கேருந்து ஆரம்பிங்க, அவரை மாற்றுங்க ஃபஸ்ட்டு. உங்களுக்கு பிடிக்கலனா புதுசாக யாராவது ஒருத்தர் நிற்கிறாங்களா அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொன்றா திங்க் பண்ண ஆரம்பிச்சா நம்ம தலைமையே மாறும்னு நான் சொல்கிறேன். அதை தான் நான் சொல்கிறேன்.
ஜென்ரலாக காசு வாங்கக்கூடாது, அதுதான் முக்கியம். ஏன்னா எல்லா எலெக்ஷன்லேயும் காசு வாங்கி தான் ஓசி போடுறாங்க. பட் தேர்தல் ஆணையமும் கண்டுக்க மாட்டேங்குது. டிவியில் காட்டுறாங்க, நிறைய ஸ்டார்ஸ் எடுத்து போடுறாங்க, வீடியோ எடுத்து போடுறாங்க. பட் ஆனால் மக்கள் யாருமே அதில் தேர்தல் ஆணையம் எந்த ஆக்ஷன் எந்த எதிர்பார்த்து நல்ல முடியாக தேர்தல் ஆணையம் ஆக்ஷன் எடுக்கணும்னு வேண்டி கேட்குறோம்.
இப்போ அந்த காசு கொடுக்கறத தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா தேர்தல் ஆணையம் நினைச்சா?
நினச்சா முடியும், பட் மக்களும் கொஞ்சம் நினைக்கணும். நிறைய படிப்பறிவு இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க காசு கொடுத்து அந்த கட்சிக்கு வாங்கிக்கிறாங்க, அவங்களே ஓட்டு போட்டுக்குவாங்க. சரி காசு வாங்கிட்டோம்னு சொல்லி அவங்க அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க. பட் ஆனால் அவங்க 5 வருஷம் கழித்து அந்த பக்கம் வருவாங்களா அப்படின்னு கேட்டால் அவங்க காசு வாங்கின மக்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சொல்ல மாட்டாங்க. வரவே இல்லை சார், எப்போமாவது தான் வராங்க, எலெக்ஷன் டைம் ஏதாவது டைம் தான் வராங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ்வளோதான்.
சரிண்ணா, எதெல்லாம் பார்த்து ஓட்டு போடணும்னு சொல்கிறீங்க?
நல்லது யார் செய்கிறாங்களோ அவங்களை பார்த்து ஓட்டு போடுங்க. மக்களை சேவை செய்கிற நோக்கத்தோட எதுவும் சம்பாதிக்காமல் மக்களுக்காக சேவை செய்கிறவங்களை பார்த்து ஓட்டு போடுங்க, அவ்வளோதான்.
அப்படி யாராச்சும் ரெஃபர் பண்ணுறதுனா யாருன்னு சொல்லுவீங்க?
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் தமிழர் தான் இருக்காங்க, அவங்களுக்கு ஓட்டு போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா மாற்றத்தை தான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா தமிழை பற்றி தமிழ்நாட்டை பற்றியும் வளங்களை பற்றியும் பேசுகிறவர் அவர் ஒருத்தர் தான். மற்ற கட்சி எல்லாமே அடுத்தவங்களை குறை சொல்கிறதும் திட்டங்கள் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஒரு திருப்பு ஒரு வாய்ப்பு கொடுத்து தான் பார்க்கலாமே அவருக்கு.
காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க. அது இப்போ விஜயகாந்த் இப்போ இருந்தார், அவருக்கு யாரும் ஓட்டு போடலை, இறந்து போயிட்டார். இறந்ததுக்கப்புறம் எல்லாம் சொல்கிறாங்க அவர் ரொம்ப நல்லவர், நல்லது பண்ணார், போனார்னு. அது இருக்கும்போதே அவர் ஜெயிக்க வச்சுருந்தா நமக்கு ஏதாவது நல்லது பண்ணியிருப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது.
ம் ம், ம். சரிண்ணா, மக்கள் எதை எதெல்லாம் பார்த்து ஓட்டு போடணும் அதை பற்றி கொஞ்சம்.
இல்லை, மக்கள் சர்வே பண்ணணும். அவங்க நமக்கு நல்லது செய்வாங்களா, அவங்கள பாஸ்ட்டு என்ன, அதெல்லாம் திங்க் பண்ணணும்.
ம் ம்.
திங்க் பண்ணால் அவங்க நல்லது செய்வாங்க, செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு ஓட்டு போடலாம்.
எதை எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க மக்கள்?
மக்கள் பைசாவை எதிர்பார்க்குறாங்க. பைசாவை எதிர்பார்த்தா போட்ட காசை அவங்க எடுக்கிறதுக்கு அவங்க பார்ப்பாங்க. அதனால் அதெல்லாம் எதிர்பார்க்காம யார் நல்லவங்களோ அவங்கள பார்த்து ஓட்டு போடணும்.
சரி, நன்றிண்ணே.
சரி, நன்றி.
யாராவது வந்து ஏதாச்சும் ஃபினான்ஷியலாக ஏதாச்சும் பண்ணிட்டாங்கன்னா அந்த டைமில் மக்கள் வந்து அதை பற்றி ஏதாவது நினச்சி போயிடணும். இந்த 5 வருஷம் நம்ம என்ன கஷ்டப்படுறோம் அதை அவங்க நினச்சி பார்க்கணும், சரிங்களா?
ம் ம்.
கரெக்டாக அந்த டைமில் வந்து அவங்க வந்து கூட்டு போகிறாங்களா என்ன செய்கிறாங்க அந்த டைம் அதை நினச்சி பார்க்கணும். நம்ம 5 வருஷமாக என்ன கஷ்டப்படுறோம் அதை நினச்சி அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து தேர்தலில் ஓட்டு போட்டு வாக்களிக்கணும்.
எதெல்லாம் பார்த்து ஒரு கட்சியோ இல்லை ஒரு தலைவரையோ தேர்ந்தெடுக்கணும்னு சொல்கிறீங்க?
இதெல்லாம் பார்த்து நம்ம அவங்களோடது அந்த டைமில் வந்து நம்ம அதை அவங்கள கணிக்க முடியாது இல்லைங்களா? 5 வருஷம் அவங்க பண்ணாதான் தெரியும். அதனால் புதுசாக வர்றவங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுக்கணும். பழைய ஆளுங்களுக்கே கொடுக்காம, பழைய ஆளுங்க இது வரைக்கும் என்ன செய்கிறாங்க என்னன்னு தெரியாதுல்ல நமக்கு. அதனால் புதுசாக யாருக்காவது வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ புதுசாக ஒரு ஆளுக்கு வாய்ப்பு கொடுத்தா இவருக்கு கொடுத்தா நல்லா இருக்குமாண்ணா, யாருக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்?
புதுசாக யார் கொடுப்பீங்க? இப்போ யார் வரப்போகிறா? சீமான் இருக்கார், விஜய் இருக்கார். இவங்களாம் அவங்களுக்கு யாருக்காவது புதுசாக ஒருத்தவங்க வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா அவங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரியும், நல்லாயிருக்கும்.
சீமான், விஜய் இவங்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்ன?
சீமான் விஜய்னா விஜயகாந்த் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். விஜயகாந்த் இல்லை, அதனால் அதுங்க அவங்களோட கட்சியில் அடுத்து அவங்க அவர் அளவுக்கு ஏதாச்சும் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது. விஜயகாந்துக்கு இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கலாம். விஜயகாந்த் இல்லைங்க போய் இப்போ சீமான் ரொம்ப நாளாக இருக்கார், அவரும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அவருக்கு எதனால கொடுக்கலாம்?
அவருக்கு எதனால் கொடுக்கணும்னா நீங்கள் நல்லா ம்
ஒரு ரீசன் இருக்கும்ல. இப்போ புதுசாக வராங்கன்றதுனாலே அவங்களுக்கு கொடுத்துட முடியாது.
ம்
அதை தாண்டியும் என்ன காரணம் அப்படின்றத கேட்குறேன்.
என்ன காரணம், அவர் இளைஞர்களை நிறைய மோட்டிவேட் பண்ணுறாரு. இளைஞர்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க. அதனால் இளைஞர்களுக்கு எல்லா இடத்துலையுமே இளைஞருக்கு அப்புறம் மகளிருக்கும் கொடுக்குறாங்களா அவங்க. அதனால் இளைஞருக்கும் மகளிருக்கும் நிறையா வச்சு அதனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரி, நன்றிண்ணே.
ம், ஓகே, thank you.
என்ன பண்றாங்க? காசு நெறைய பேர் வாங்கிட்டு ஓட்டு போட்டு போயிடுறாங்க. யோசிச்சு பண்ண மாட்றாங்க.
என்ன யோசிச்சு பண்ணான்னு சொல்கிறீங்க?
யாருக்கு பண்ணலான்னு யோசிக்கணும். கொஞ்சம் டெவலப் பண்றது யார் பண்றாங்கன்னு யோசிச்சு பண்ணா நல்லாருக்கும்.
ம் ம் ம். சரி, என்னென்னலாம் மக்களை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க?
காசு வாங்கக்கூடாது ஃபர்ஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு காசு வாங்கக்கூடாது, வேற?
அவ்வளோதான்.
சரி, ஒரு தொகுதின்னு இருக்குன்னா அந்த வேட்பாளர்கிட்ட எதெல்லாம் பார்த்து ஓட்டு போடணும்?
அவங்க வந்து அந்த அங்க இருக்க சரவுண்டிங்ல என்ன டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடி அதெல்லாமே செக் பார்த்துட்டு எஜுகேஷனுக்காக அந்த மாரி என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு பண்ணணும்.
ம் ம்.
இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ எந்த அரசியலாக இருந்தாலும் நிறையா இருக்குது, நிறைய நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போது ஏடிஎம்கே ஆகட்டும், டிஎம்கே ஆகட்டும், எந்த கட்சி வந்தாலும் எது வந்தாலும் இப்போ இது வரைக்கும் வந்து அவங்க வின் பண்ணதுலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஓட் பண்ணுறது ஒன்று. ஆனால் அந்த மாதிரிலாம் மக்கள் வந்து அது மாதிரி பண்ணுறதில்ல. ரெண்டாவது வந்து மீடியாவும் ஒரு ரீசனு. ஒன்று மக்களை வந்து குழப்பத்திலே வச்சுருக்காங்க. இப்போ ஒவ்வொரு மீடியாவும் ஒவ்வொரு வகையான ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அப்போ வந்து மக்களால் வந்து கரெக்டான தீர்வும் எடுக்க முடியாது. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் வந்து மக்கள் இது வரைக்கும் மீடியாவை வந்து அந்த அளவுக்கு ரீச் ஆகலை. கிராமத்தில் இருக்கவங்க என்ன பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கெல்லாம் தெரியாது. ஒன்று செய்தி என்ன சொல்லுதோ அதை மட்டும் தான் நம்புகிறாங்க. ஸோ அந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அங்கே மோஸ்ட்லி வந்து கிராமத்தில் பார்த்தா சன் டிவி இந்த மாதிரி நம்ம காமன் டிவி தான் ஓடும். அப்போ அதை பேஸ் பண்ணி என்ன சொல்லுவாங்களோ அதை மட்டும் தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அது ஒன்று. இன்ன வரைக்கும் வந்து மக்கள் தப்பு பண்ணுறதுக்கு காரணம் வந்து படிப்பும் ஒரு காரணமாக இருக்கலாம். கரெக்டாக வந்து அவங்களுக்கு வந்து அவேர்னஸ் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி அவேர்னஸ் விழிப்புணர்வு வந்து மக்களுக்கு வந்து இன்னும் குறைவாக தான் இருக்குது.
மக்கள் இந்தந்த தப்புலாம் பண்ணுறாங்கப்பா, இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் ஒரு நல்ல தலைவர் வருவார் அப்படின்ற மாரி நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா மக்கள் எந்தெந்த தப்பெல்லாம் பண்ணுறாங்க?
மக்கள் என்னென்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, ஜென்ரலாக இந்த அவங்களோட சொத்துலாம் சப்மிட் பண்ணுவாங்கள்ல, வேட்பாளர் வந்து அவங்க சொத்துலாம் சப்மிட் பண்ணுவாங்க. அது எல்லாமே நான் செக் பண்ணணும். ஸோ நம்ம ஊரில் நியர்பை யார் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச முகமாக யாருன்னு பார்க்கணும். அப்பார்ட் ஃப்ரம் பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்களோட ஓன் எத்திக்ஸ்லாம் எப்படி இருக்குது, அட் the same time அவங்களோட சொத்துலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த பேக்ரவுண்ட் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து மக்கள் வந்து கன்சிடர் பண்ணணும்.
ம் ம். இதெல்லாம் பண்ணணுன்றீங்க. மக்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவீங்க?
என்னென்ன பண்ணக்கூடாது? ஜென்ரலாக பார்ட்டி பார்த்து மட்டும் நம்ம ஓட் பண்ணக்கூடாது. ஸோ அவங்களோட தொகுதியில் யார் கேண்டிடேட் நிற்கிறாங்களோ அவங்கள பேஸ் பண்ணி நம்ம ஓட் பண்ணணும்.
தமிழ்நாட்டில் எல்லாருமே எல்லா கட்சியுமே ஜெயிச்சு எல்லாருமே இருந்துகிட்ருக்காங்க. அதனால் சீமான் இப்போ வந்தால் நல்லாயிருக்கும். சீமான் அண்ணா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுது இப்போ. ஏன்னா இளைஞர்கள்லாம் அவரை தான் நம்புகிறாங்க.
ம் ம்.
எங்கள் ஊரில் எல்லாம் விவசாயம் தான் கஷ்டப்படுறோம் எல்லாத்துக்கும். அதனால் விவசாய கட்சி வந்தால் எங்களுக்கு நல்லாயிருக்கும்னு தோணுது ப்ரோ.
ம் ம் ம்.
அதுதான்.
அவர் சின்னத்தை கூட இப்போ முடக்கிட்டாங்க மத்திய அரசு, அதை எப்படி பார்க்குறீங்க?
யார் என்ன பண்ணால் நம்மளுக்கு என்ன ப்ரோ, நம்மளுக்கு சீமான் அண்ணா ஜெயிக்கணுன்ற ஒரு ஆசை. அதனால் அதுக்கு போடுவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் ப்ரோ. அவ்வளோதான்.
அதான் சொல்கிறீங்க.
ஆமாம் ப்ரோ.
சரி, இப்போ இந்த தேர்தலை சந்திக்கிற மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கரெக்டான முடிவு எடுத்து கரெக்டாக போட்டால் போதும் ப்ரோ. காசு லாஸ்ட் டைமில் காசு கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு ஒருத்தன் காசுக்கோசரம் போட்டுருவாங்க. என்ன பண்ணுறது, எது வந்தால் என்ன நம்மளுக்கு, நம்ம போடுவோம். யார் ஜெயித்தா என்ன, காசு வாங்கியிருக்கோம் சரி, அதனால் அதுக்கு போடுவோன்ட்டு போட்டுருவாங்க. அதுதான் ப்ரோ.
அதை பண்ணக்கூடாதுன்றீங்க.
பண்ணக்கூடாது, அவ்வளோதான். காசு இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும்.
ஆ ஆ
அந்த ஒரு டைமில் வந்து காசு கொடுத்துட்டு எல்லாம் போட்டுருவாங்க. அந்த 5 வருஷம் கஷ்டப்படுறது நம்ம தான்.
ஆ ஆ.
அதனால் 5 வருஷத்துக்கு யோசித்து போட்டால் நல்லா இருக்கும்னு தோணுது ப்ரோ. அவ்வளோதான்.
சரி, நன்றிங்க சார். நன்றிப்பா.